உங்களுக்கு பாம்பு இருக்குது. ஏய் என்ன என்ன ஏய் பாம்பு இருக்குது, பாம்பு இருக்குது, பாம்பு இருக்குது, கம்முனு கம்முனு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் மூஞ்சி வந்து மூஞ்சி கழுவிட்டு இருக்கா. அவளை வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு மட்டும் பாருங்கள். இல்லை அப்படியே இருக்கு பாருங்கள், பாருங்கள். ஏய் சாம்பார் மூஞ்சி என்ன பண்ணுற?
மூஞ்ச கழுவின்னு இருக்கிறியா? வேலைக்கு போய் வந்தேன்னா டயர்டாகுது.
அப்படியா? உங்களுக்கு பாம்பு இருக்குது. ஏய் என்ன என்ன ஏய் பாம்பு இருக்குது, பாம்பு இருக்குது, பாம்பு இருக்குது, கம்முனு கம்முனு.
நாடு கடகடன்னு ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு.
ஏய் பாம்பு இருக்குது, பாம்பு இருக்குயா? ஏ பாம்பு பாம்பு பாம்பு. ஏய் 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 ஐயோ வரு வரு வரு. நீ ரொம்ப பேசுறல, அதுக்கு தான் பாம்பு மேலே வந்திருக்கு, பார்த்துக்கோ. சொல்கிற பேச்சு கேட்பியா? சொல்கிற பேச்சு கேட்பியா? இரு இரு, எடுத்துடுறேன், இரு எடுத்துடுறேன், இரு. ஆ எடுத்துட்டேன். இப்போ பாரு பாரு, பத்தியா பாம்பு பத்தியா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.